புதிய வார்ப்புகள் பாரதி ராஜாவோட சொந்த படம் ரெக்கார்டிங்.
சரி.
ஜேசுதாஸ் அண்ணாவோட அருணாச்சலம் ஸ்டுடியோவில் ரெக்கார்டிங் நடக்குது.
ம்.
அந்த ரெக்கார்டிங்க்கு நான் போகிறேன். அப்படியே ஆவலாக காத்துட்ருக்கேன் வாசலில். என்ன தெரியுமா, கண்ணதாசன் அவர்கள் வரப்போகிறார்.
ம்.
இப்போ இத்தனை விஷயம் சொன்னமே, இத்தனை பாடல்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோமே, அந்த மகானுபாவன் வர்றதுக்கு அப்படியே வாசலில் பூத்துருச்சுமா, கண்ணே பூத்துருச்சு.
ஆமாம், அவரை பற்றி தானே பேச போகிறேன்.
வந்தார்.
ஆ.
என்ன லெஜண்ட்னு அவ்வளோ ஹைட்டாக இருப்பாரா, அப்படி எடுத்துட்டு வந்துட்டு சந்தம் சொல்லுங்க அப்படின்னாரு.
ஆ.
சந்தம் சொல்லி முடிச்ச அடுத்த நிமிஷம் குமியுதுமா, பேப்பராக குமியுது. கண்ணப்பன் அவர்கள் காப்பி எடுத்து எடுத்து கை உடஞ்சி போகுது, பல்லவியாக வந்து கொட்டுது. எதை எடுக்குது எதை விடுறதுன்னு எனக்கும் டைரக்டருக்கும் பயங்கர இது. எதை காப்பி எடுத்து சிங்கர்ஸ்க்கு கொடுக்கணுமே, அடுத்தது கொடுக்கணுமே, அப்பயே எழுதி அப்பயே சுட சுட நடக்குது. அந்த பாட்டு தான் வான்மேகங்களே சாங்.
வான்மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள்.